அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நமது அகோர மர்ம மாந்திரிக பயிற்சி நிலையத்தில் மூன்று நாள் மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்று நாள் மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. இந்த பயிற்சியில் ஏழு லட்ச ரூபாய் மதிப்புள்ள பொருள் இலவசமாக தரப்படும். இரண்டு விதமான தீட்சைக்கு கட்டணம் உண்டு. கருங்குட்டி சாத்தான், வேதாள குட்டி சாத்தான், அகோர குட்டி சாத்தான், புவிக்குட்டி சாத்தான், மலைக்குட்டி சாத்தான், அஞ்சு விதமான குட்டி சாத்தான்கள் உபாசனை செய்து சித்தி செய்து உங்களுக்கு தரப்படும். இது மாதிரியான குட்டி சாத்தான்களை வைத்து இது மாதிரியான குட்டி சாத்தான்களை நீங்கள் வைத்து குறி சொல்லலாம், ஜாலவித்தை காட்டலாம், அஷ்டகர்மம் செய்யலாம், எலுமிச்சம்பழம் அஞ்சு அடி வரை தூக்கலாம். நாங்களே உபாசனை பண்ணி நாங்களே சித்தி செய்து தருகிறோம். இது மட்டும் இல்லாமல் இரண்டு விதமான மாந்திரிக புத்தகம், மூலிகை முறை, இலங்கை முறை மாந்திரிக புத்தகம், இரண்டு விதமான மாந்திரிக புத்தகம் நாங்கள் தருகிறோம். இது கருமுறை மாந்திரிக புத்தகம், கருமுறை குடும்ப முறை மாந்திரிக புத்தகம். வசிய சாம்பிராணி, ஜனவசிய சாம்பிராணி, குறி சொல்ற கோவிலுக்கு ஜனவசியம் உண்டாக ஜனவசிய சாம்பிராணி. இது வந்து இருநூறு கிராம் நாங்கள் தரோம். நீங்க ஒரு கிலோ சாம்பிராணியில கலந்துக்கலாம். இருநூறு கிராம் விபூதி, வசிய விபூதி. நீங்க வந்து இருநூறு கிராம் விபூதியில ஒரு கிலோ விபூதியில இந்த இருநூறு கிராம் விபூதியை நீங்க கலந்துக்கலாம். தொடு வசிய தைலம், கணவன் மனைவி வசியம் பண்ணிக்கலாம், காதல் வசியம் பண்ணிக்கலாம், பிள்ளைகளை வசியம் பண்ணிக்கலாம். உங்களுடைய ரத்தத்தை எடுத்து கொஞ்சமா இந்த தொடு வசிய தைலத்துல கலந்து நீங்க தடவிட்டுனா போதும், அடுத்த நிமிஷமே அவங்க வசியம் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் பச்சைமை, பெரிய பெரிய மாந்திரிகர்கள் பயன்படுத்தக்கூடிய பச்சைமை, பணம் காசு புகழ் எல்லாமே வரக்கூடிய ஒரு பச்சை மை. இது நூறு கிராமு. பஞ்சபட்சி my, பஞ்சபட்சி my நூறு கிராமு. சண்டாளமை நூறு கிராமு. கண் திருஷ்டி my, கண் திருஷ்டி மை நூறு கிராமு. சர்வ காரியங்களை சித்தி பெற சர்வகாரிய சித்திமை நூறு கிராமு. சர்வ தேவதைகள், சர்வ தேவதைகள் தேவர்கள் வசியமாக சர்வ தேவதா வசியமை நூறு கிராமு.
முன்னூத்தி தொண்ணூறு வகையான குட்டிச்சாத்தான் வசியமாகக்கூடிய ஒரு குட்டிச்சாத்தான் வசியமை நூறு கிராம். அனைத்து விதமான ஜின்கள் வசியமாக ஜின் வசியமை நூறு கிராம். அஷ்டகந்தம் மிருகம், ஜனம், பணம், தனம், தேவர்கள், தெய்வங்கள் அனைத்தும் வசியம் செய்யக்கூடிய அஷ்டகந்தம். இதை உடம்புல பூசிக்கணும். நூறு கிராம் my இது. அஷ்டகருமை எட்டு விதமான எட்டு எட்டு அறுபத்தி நாலு விதமான அஷ்டகருமுகள் கொண்டாடக்கூடிய செய்யக்கூடிய மை. அஷ்டகருமங்களை வச்சு இதை வச்சு கொண்டாடலாம், செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம் இந்த மையை வச்சு. அஷ்டகர்ம மை நூறு கிராமு. எட்டு விதமான கணபதி அஷ்ட கணபதிக்கான வசிய மை நூறு கிராமு. பணவசியம் பணவசிய மையம் நூறு கிராமு. எட்டு விதமான காளிக்கான அஷ்டகாளி மை நூறு கிராமு. ரத்த சாமுண்டி மை நூறு கிராமு. சர்வ மோகினி எட்டு விதமான மோகினி வசியம் செய்யக்கூடிய மைய நூறு கிராமு. ஐங்கோல மை, அதான் பிண்ட மைன்னு சொல்லுவாங்க, ஐங்கோல மை நூறு கிராமு. ஆண் பெண் வசியமை, கணவன் மனைவி வசியம் பண்ணிக்கலாம், காதல வசியம் பண்ணிக்கலாம், யாரை வேணாலும் நீங்க வசியம் பண்ணிக்கலாம். நூறு கிராம் my. மொத்தம் ஏழு லட்ச ரூபாய் மதிப்புள்ள மையம் இந்த பயிற்சியில் நாங்கள் தரோம். அது மட்டும் இல்லாம அனைத்து விதமான காளி உபாசனை, அனைத்து விதமான காவல் தெய்வ உபாசனை, ஜின்னு உபாசனை, குட்டிச்சாத்தான் உபாசனை, காட்டேரி உபாசனை, மோகினி உபாசனை, அனைத்து விதமான தேவதைகள் உபாசனையும் நாங்கள் தரோம். அஷ்டகர்மம் அனைத்தும் கருமுறை, கேரளா முறை, குடும்ப முறை, இலங்கை முறை, வேதாள முறை, அனைத்து விதமான பயிற்சியும் நாங்கள் தரோம். அதனால சிஷ்யர்கள் முன்பதிவு பண்ணிக்கிங்க. இந்த பயிற்சியில் வந்து பத்து நபருக்கு மேல கலந்து கொள்ள முடியாது. முன்பதிவு இன்னிலிருந்து முன்பதிவு இருக்கணும். இன்னிலிருந்து முன்பதிவு உண்டு. முன்பதிவு பண்ணிக்கிங்க. முன்பதிவு பண்ணிட்டு வாங்க. இந்த மைய இந்த மையெல்லாம் இது மாதிரியான மை யாராலையுமே அரைக்க முடியாது. இந்த மையை நீங்க பாருங்க, மையை நீங்க பாருங்க. கொஞ்சமா எடுத்து வச்சாலே போதும், அனைத்து வசியமே செய்யும். அனைத்து வசியமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மையெல்லாம் இந்த பயிற்சியில் தரோம். அதனால சிஷ்யர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.